ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இப்ப தரங்கம்பாடியில அந்த மார்க்கெட் பகுதியில அவர்களை விட்டு விட்டு எஸ்கேப் ஆன அந்த அதிகாரிகள் கைவிடப்பட்டாலும் ஆண்டவர் ஒரு மனிதனை ஏற்படுத்தி சீகன்பால் அவர்களும் ப்ளூட்ஸ் அவர்களும் தங்குவதற்கு தன்னுடைய இல்லத்திலே அவர்கள் இடமளிக்கிறார். அதற்கு பின்னாடி என்ன நடக்குன்னா, தரங்கம்பாடியில் இருக்கக்கூடிய அந்த டேனிஷ் தொழிற்சாலை அலுவலர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, சீகன்பால் ஐயாவையும் அவருடைய நண்பர் ப்ளூட்சோ அவர்களையும் நடத்திய முறைகள் அது ரொம்ப ஒரு வருத்தத்திற்குரியது. ஏன்னா அவங்க தன்னுடைய சொந்த இஷ்டப்படி அங்க வரல. ஆண்டவர் இடைப்பட்டு ஒரு மிஷினரி பாரத்தை ஒரு அரசனுக்குள் ஏற்படுத்தி அந்த அரசன் மூலமாக அந்த அரசவையில் இருக்கக்கூடிய அந்த பிரசங்கியார் மூலமாக அந்த ஜெர்மன் தேசத்திலே இருந்ததான அந்த சவால் நிறைந்த பிரசங்கங்களை கேட்டதான சீகன்பாலும் ப்ளூட்சோ அவர்களும் இந்திய தேசத்திற்கு தங்களை அர்ப்பணித்து டென்மார்க் அரசருடைய முத்திரை கூடிய அரசாங்கத்தினுடைய அந்த உத்தரவோடு கூட வந்த இவர்கள் எப்படியெல்லாம் நடத்தப்படுகிறார்கள் என்று படித்து பார்த்தாலே மிகவும் வேதனையாக இருக்கிறது. அங்கு இருந்ததான அலுவலர்கள் எல்லாருமே இவர்களை மிகவும் மனிதாபமா மனித அதாவது மிகவும் ஒரு கேவலமான ஒரு மனித பிறவிகளைப் போல அங்கே நடத்துகிறார்கள். அவர்கள் எப்படியாவது அவர்களுடைய மிஷினரி ஆர்வத்தை தனியே செய்ய வேண்டும், மிஷினரி ஆர்வத்தை குறைய செய்ய வேண்டும், எப்படியாகில் நாம் பண்ணுகிற உபத்திரவத்திலே அவர்களை பண்ணுகிற அந்த பாடுகளிலே அவர்கள் இந்த ஊழியத்தை விட்டுவிட்டு திரும்ப அவர்கள் தலை தெறிக்க ஓட வேண்டும் என்று சொல்லி அங்கே பலவிதமான இன்னல்களை அங்கே செய்கிறார்கள். அவருடைய ஒரே நோக்கம் என்னன்னா, இவனுங்க இங்க ஊழியம் பண்ணக்கூடாது, இவங்க என்ன பண்ணணும்னா இவங்க ரெண்டு பேரும் வந்தவங்க அப்படியே ஓடிவிட வேண்டும் என்று சொல்லி அங்கே அவர்களை மிகவும் ஒரு மிருகங்களைப் போல அல்லது அதற்கு கீழான ஒரு சூழ்நிலையில் அங்கே அவர்கள் நடத்துகிறார்கள். அந்த அவர்களை மிகவும் கேவலமாக மனிதாபிமான மற்ற முறையிலே அங்கே நடத்துகிற அந்த கமாண்டர், அவிடுத்த அதிகாரி என்ன பண்றாருன்னா, அவர்களை பலவிதமான லட்சையான இழிவான நடத்தைக்குள்ளாக அவர்களை நடத்துகிறார்கள். எந்த ஒரு காரணம் இல்லாம சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அவர்களை கைது செய்கிறார்கள். அவர்களை கொடுமையாய் நடத்து. ஒருவேளை இப்படி கூட நம்ம யோசி நினைக்கலாம், சரியான சாப்பாடு கிடைக்காதபடிக்கு, சரியா அவர்களுக்கு ஒரு வசதிகள் இல்லாதபடிக்கு. இப்போ நம்ம கூட யோசிப்போமே, இப்போ ஒரு வீட்டில் மிஷினரி தங்கி இருக்கிறான்னா அந்த வீட்டில் லைட் ஆஃப் பண்ணுறது, ஆ அவங்களுக்கு தண்ணி கிடைக்காம பண்ணுறது, இந்த மாதிரி அதாவது இடையூறுகள், அடிக்கடி அவங்கள அசிங்கமாக அவர்களை அவதூறு பரப்புவது.
இன்னைக்கு ஒரு மிஷினரி இருக்காருன்னா அவரை ஊழியத்தை விட்டு ஓட பண்ணா என்ன பண்ண, அவதூறு, அவரை குறித்து அவதூறு பண்றது, பணத்தை திருடுனா அதை திருடுனா அப்படி இப்படின்னு பலவிதமான காரியங்களை சொல்லி பரப்பி இந்த நற்பெயரை கெடுத்து பல பேர் முன்னில அவர்களை எப்படியாவது அசிங்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த பிசாசின் கிரியைகளை செய்கிறது போல இன்னைக்கு மட்டும் இல்லை, அது அன்னைக்கே நடந்தது. ஆயிரத்தி எழுநூத்தி எழுநூறாவது வருஷத்திலே மிஷினரிகளுக்கு இந்த பாடுகள் நடந்தது. இன்றைக்கும் அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தன்னோடு கூட இருந்த மிஷினரிகளை குறித்து தவறான ப ப தகவல்களை பரப்புவது, தன்னை குறித்து தங்களை குறித்து பணத்தை திருடிவிட்டான், பெண்கள் விஷயத்துல அப்படி இப்படின்னு பரப்பி அவங்கள தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆக்கி இப்படிப்பட்டதான ஒரு காரியங்கள் நடக்கிறத இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், பார்க்குறோம். அப்போ அன்னைக்கு அப்படிதான் இருந்தது. சின்ன சின்ன விஷயத்துக்காக அவங்களை என்ன செய்யறாங்க, அரெஸ்ட் பண்றாங்க, அவர்களை அடிக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, அவர்களை நாய்களே என்று கூட அவங்க என்ன செய்யறாங்க, அழைத்திருக்கிறார்கள். இதோடு அவங்க திருப்தி அடையாம உங்களை நாங்கள் வந்து சாட்டை வச்சு அடிக்க போறோம், வாரினால் அடிக்க போகிறோம் என்று சொல்லி அச்சுறுத்தி அவர்கள் மேல ஏராளமான கெட்ட வார்த்தைகளை அவர்கள் பேசி அவர்களை மிகவும் அசிங்கப்படுத்தினதான காரியங்களை பார்க்கிறோம். கடைசியில் என்ன நடக்கு, நாலு மாதம் சீகன்பால் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். எந்த காரணம், எந்த ஒரு காரணம் இல்லாமல் பொய் குற்றச்சாட்டுகளை சொல்லி அவர் மேல நாலு மாதங்கள் அவர் சிறையிலே அனுமதிக்க இருக்கிறாங்க, சிறையில் அடைக்கிறார்கள். அங்க யார் அவரை போய் பார்ப்பதற்கு கூட அனுமதிக்கப்படவில்லை. பாருங்க, அவர் தனிமையாக சிறையில் அடைக்கப்பட்டு அவருடைய மன உறுதியை குலைத்து அவர் எப்படியாவது இங்கிருந்து துரத்த. ஆனால் தேவன் வைத்திருக்கிற திட்டத்திற்கு விரோதமாக யாரு செயல்பட முடியும்? நம்ம சொல்ல யோசித்து பாருங்க, யாருமே செயல்பட முடியாது. தேவன் ஒரு மனிதனை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கும் பொழுது அதை இன்னொரு மனிதன், இப்போ மொர்தெகாயை குறித்து ஆண்டவர் ஒரு திட்டம் வைத்திருந்தார். அந்த மொர்தெகாய்க்கு விரோதமாக அந்த ஆமான் எழும்பி எத்தனை பெரிய காரியங்களை செய்தாலும் ஆமானுடைய திட்டங்கள் நிறைவேறவில்லை. ஆனால் தேவன் மொர்தெகாய் குறித்து வைத்திருந்த அந்த திட்டங்கள் உறுதியாய் நிறைவேறினதை நாம் பார்க்கிறோம். இப்ப தேவன் அழைத்து கொண்டு வருகிறார். அவர்கள் பண ஆசைப்பட்டோ உல்லாசமான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டோ அவர்கள் தரங்கம்பாடிக்கு வரவில்லை. அவர்கள் வந்த தெய்வீக நோக்கம் வேறு. அவர்கள் தேவனுடைய வார்த்தையினாலே தூண்டப்பட்டு தேவனுடைய வழி நடத்தினாலே நடத்தப்பட்டு ஏழு மாத கடல் பிரயாணத்திலும் சுகவீனமாய் இருந்தாலும் ஆண்டவர் அந்த கடற் பிரயாணத்திலே கர்த்தர் பாதுகாத்து தரங்கம்பாடியில வந்து அவர்கள் வருவதற்கூட அழைப்பதற்கூட ஆட்கள் இல்லாத நிலைமையிலும் கூட அவர்கள் வந்து மீன்பிடி படகில ஏறி கரைக்கு வந்து அங்கே மிகவும் ஒரு கோபமான சூழ்நிலை சந்தித்து திரும்பி கைவிடப்பட்டு மார்க்கெட்ல கைவிடப்பட்டு அங்கே ஒரு மனிதனால் தங்க வைக்கப்பட்டு ராத்திரியில வீடுகளில் தங்க வைக்கப்பட்டு இப்படிப்பட்டதான சூழ்நிலைகளிலும் கூட ஆண்டவர் அவர்களை நடத்தினதை நாம் பார்க்கிறோம்.
இப்போ நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய பாடுகள், கஷ்டங்கள், போராட்டங்கள், துன்பங்கள் எல்லாம் நம்ம ஒரு நாளும் இந்த பணியிலிருந்து நம்மை பின்னடை செய்யக்கூடாது. தேவன் நமக்கான நமக்கு பலனாய் இருக்கிறார். தேவன் நமக்கு நல்லவராய் இருக்கிறார், நம்முடைய கேடகமாய் இருக்கிறார், மகிமையாய் இருக்கிறார். நம்முடைய தலையை உயர்த்துகிறவராய் இருப்பதற்கு இதுதான் பெரிய ஒரு சாட்சி. இப்ப நாலு மாதம் சிறையில் இருக்கிற யாரையும் பார்க்கறதுக்கு அனுமதிக்கப்படவில்லை. பேனாவும் மை கூட அங்க என்ன செய்யல, அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அதை மறுக்க மறுக்கப்பட்டது. பேனா தனிமையா இருக்கிறார், எழுத முடியாது, என்ன என்ன நடந்து எழுத எதுவுமே பண்ண முடியாது. அப்படி நாலு மாதங்கள் அங்கே சிறையில இருக்கிறார்கள். அவர்கள் துரோகிகள் என்று கருத்தப்பட்டு இந்த மிஷினரிகள் கூட யார் என்ன செய்யக்கூடாது, எந்த தொடர்பு கொள்ள வைக்கக்கூடாது என்று இராணுவத்தினர், அங்கிருந்துதான இராணுவத்தினர், மற்ற அதிகாரிகள் எல்லாரும் அவர்களுக்கு ஆணையிட்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு ஆணை கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா இந்த விதமான சூழ்நிலையில மற்ற யாராக இருந்தாலும் கூட ஓடி இருப்பார்கள். இந்த ஊழியமே இந்த ஊழியமே வேண்டாம் அப்படி என்று சொல்லி அவர்கள் நிச்சயமாக ஓடி போவதற்கான வாய்ப்புகள் அங்கே இருக்கிறது. ஆனாலும் கூட சீகன் பால்கோ அவர் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அல்ல. நல்ல பக்தி, நல்ல ஆண்டவர் மேல விசுவாசம், நல்ல ஒரு தரிசனம், திட மனது இருந்ததுனால அவர் என்ன பண்ணார்னா, இப்படிப்பட்ட சூழ்நிலை கண்டு அவர் சோர்ந்து போகவில்லை. அதற்கு மாறாக அவர் என்ன பண்ணார்னா, தன்னை துன்பப்படுத்திய அதிகாரிகளுக்கும் மற்ற எல்லாருக்கும் சீகன்பால் அவர்கள் கிறிஸ்துவின் முன்னதை அன்பை வெளிப்படுத்தி தேவன் அழு தேவன் அவர்களுக்கு நமக்கு கொடுத்து அவர் கொடுத்திருக்கிறதான மா வலியதான பெரிய ஒரு போர்க்கருவியான அன்பை அங்கே வெளிப்படுத்தி அவர்கள் எல்லாரையும் என்ன செய்கிறார், கீழ்ப்படுத்துகிறார். அன்பினால் அவர்களுடைய இதயங்களை இவர் வெல்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ ரொம்ப கஷ்டப்பாடுகள் மத்தியில் அவர் வந்து சோர்ந்து போகாம அப்படியே இருந்து எல்லாரிடத்திலும் அன்பை வெளிப்படுத்தி அவர்கள் எல்லாரும் அந்த அன்பிற்கு கீழ்ப்படிய பண்ணுகிறதா ஒரு மனிதனாக அவர் இருந்தார். என்னைக்குமே தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு மனிதனை, தேவனால் கொண்டு வரப்பட்ட ஒரு மனிதனை இந்த உலகத்தினுடைய எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியாது. ஆண்டவர் என்ன நோக்கத்திற்கு அழைத்து கொண்டு வந்தாரோ அதை நிச்சயமாகவே நிறைவேற்றி முடிப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் தொடர்ந்து நாம் பேசுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பார்.